வணக்கம். இன்னைக்கு திருக்குறள் கதைகள்ல நான் சொல்ல வந்த கதை பேரு அன்னையை போல் தெய்வம் இல்லை. பட்டினத்தார் வந்து தன்னுடைய தாயுடைய கருப்பையில வளர்ந்துகிட்டே இருந்தாருங்களாம். 5 மாசம் வரைக்கும் அவருடைய கருப்பையில அவருக்கு நல்ல இடம் இருந்துச்சாம். தாயின் வயிற்றுல கரு வளர்வதற்கு தாயுடைய ஈரல் வந்து ரொம்ப இடைஞ்சலா இருந்துச்சுன்னு அவங்களுடைய தாய் உணர்ந்தாங்களாம். தன்னுடைய குழந்தையுடைய வசதி தான் முக்கியம்ட்டு பட்டினத்தாருடைய தாய் வந்து இறைவனை வேண்டுனாங்களாம். மொத்த மன வலிமையோடு தன்னுடைய ஈரலை கொஞ்சம் ஒதுங்கி இடம் கொடுக்குமாறு வேண்டினாங்களாம். அவங்களுடைய வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி அந்த ஈரலும் ஒதுங்கி இடம் கொடுத்ததுன்னு வரலாறு சொல்லுதுங்க. ஈரல் ஒதுக்கி இடம் கொடுத்த மாதாவுக்கு கூந்தல் ஒதுக்கி கொல்லி வைக்க வந்த மகன்ட்டு பட்டினத்தார் அப்பவே அவருடைய பாடல்ல பாடியிருக்கிறாருங்க. இந்த திருக்குறள்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நிறைய பேரு பெத்தவங்க வாழ்ற நேரத்துல அவங்கள மதிக்கிறது கிடையாது, உதவி செய்யறது கிடையாது, அவங்கள நல்லா பாத்துக்கிறது கிடையாது. அதே பெத்தவங்க இறந்ததுக்கு அப்புறமா பெரிய படம் மாட்டி அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் படையல்ல படைச்சு அந்த மாதிரிலாம் செய்யறாங்க. ரொம்ப சுருக்கமா இந்த குறளோட அர்த்தத்தை சொல்லணும்னா, கருவுல இருக்கிற குழந்தைய எப்படி தாய் பாதுகாத்து பெத்தெடுத்து நல்லா வளர்த்தாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய பெற்றோர்களை நம்ம கடைசி வரைக்கும் நல்லா பாத்துக்கணுங்க. நன்றி, வணக்கம்.